வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திர துர்காயன் என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, புருஷர்களாக, அதாவது ஆண்களாக பிறந்தவர்களுக்கு வீடியோ பதிவினை பதிவிடப்பட்டு வருகின்றோம். அவர்களுக்கான இன்றைய மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு புருஷர்கள் ஆண்கள் அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இந்த தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, புருஷர்களாக, ஆண்களாக பிறந்தவர்கள் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்கள் அனைவருமே சிறு வயது முதல் முதலாவதாக செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், நம்முடைய ஜ நாம் ஜனனம் எடுத்தது முதல் நமது காலம் முடியும் வரை நமது தாயார் தகப்பனாரை கண்டிப்பாக பேணி காக்க வேண்டும். அவருடைய சொல்லை கேட்டு நாம் நடக்க வேண்டும். பெரியோர்களுடன் மிக மிக மரியாதையுடன் இருக்க வேண்டும். தன்னுடன் உடன் பிறந்த சகோதரிகளுடன் அந்யோன்யமாக மிகவும் பாசமாக இருக்க வேண்டும்.
பள்ளி பருவத்திலே படிக்கும் பருவத்திலே இருக்கக்கூடியவர்கள் ஆசிரியர்களுக்கு முதலில் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உத்தியோகத்திற்கு செல்வீர்கள். உங்களது படிப்பை முடித்துவிட்டு ஆண்களாகப்பட்டவர்கள் உத்தியோகத்துக்கு செல்வீர்கள். உத்தியோகம் செய்யும் இடத்தில் நமக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரி என்ன சொல்கின்றாரோ அதை மதித்து நாம் அந்த உத்தியோகத்தில் பலவிதமான விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். மேன்மேலும் வருவதற்கான விஷயங்கள் என்ன இருக்குது என்பதை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு நமக்கு திருமண வயதானது வரும். அந்த திருமண வயதானது வரும்பொழுது நீங்கள் ஏதேனும் ஒரு ஸ்திரீகளை ஸ்திரீயை அதாவது பெண்ணை விரும்பினால் அதை முதலில் தங்களது தகப்பனார் தாயாருக்கு தெரிவித்துவிட்டு அவர்கள் மூலமாக விவாகம் செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக உங்களுக்கு விவாகம் ஆகிவிட்டது என்றால் மனைவியினுடைய சொல்லையும் கேட்க வேண்டும். அதே சமயம் தங்களது தாயார் தகப்பனாருடைய சொல்லையும் கேட்க வேண்டும். தங்களது மாமியார் மாமனாரையும் பேணி காக்க வேண்டும். அதைவிட மிகவும் முக்கியம், விவாகமான ஆண்கள் ஒவ்வொரு ஆணையும் நம்பித்தான் ஒரு பெண்ணானவள் ஸ்திரீயானவள் கண்டிப்பாக வருகின்றாள் விவாகத்தை விவாகம் செய்து கொண்டு. அவளை நம்முடைய இறுதி மூச்சு இருக்கும் வரை அவளை காப்பாற்ற வேண்டும். அந்த பெண்ணாகப்பட்டவர்களை ஸ்திரீயாகப்பட்டவளுக்கு அனைத்து விஷயங்களையும் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கின்றதோ அனைத்தையும் செய்து கொடுத்து அழகு பார்க்க வேண்டும். இவையெல்லாம் செய்ய வேண்டும். ஆண்களாகப்பட்டவர்களுடைய கடமை இது. அதேபோல் தாயார் தகப்பனார் அவர்கள் உழைத்து சம்பாதித்து சேர்த்து வைத்த அவர்கள் உயிருடன் இருக்கும் வரை அவர்களை துன்புறுத்தாமல் இருக்க வேண்டும்.
அவர்களுக்கு அவர்களுடைய காலமானது முடிந்தவுடனே அவர்களுக்கு வேண்டிய ஈமச்சடங்குகளை ஆண்தான், அதாவது அந்த ஒரு வீட்டிலே நான்கு ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, இரண்டு ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, மூன்று ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, தலைச்சன் பெரியவனாக இருக்கப்பட்டவன் தான் தாயார் தகப்பனாருக்கு தகனம் செய்ய வேண்டும், காரியம் செய்ய வேண்டும். மற்ற இரண்டு பேரோ மூன்று பேரோ அவ எல்லாரும் பக்கத்தில் தான் நிற்க வேண்டும். ஒரு சுப விசேஷங்களுக்கோ அல்லது அசுப விசேஷங்களுக்கோ, இரண்டு விசேஷங்களையுமே சொல்கிறேன். அசுப விசேஷங்கள் என்றால் இறந்தவர்கள் விசேஷம். அந்த விசேஷங்களுக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக ஆலயங்களுக்கு செல்லும் பொழுதும் கண்டிப்பாக வேஷ்டி கட்டிக்கொண்டுதான் செல்ல வேண்டும். அந்த வேஷ்டியை கட்டிண்டு போனதுனால உங்களுக்கு வந்து ஒரு மரியாதையானது அந்த ஆணுக்கு கிடைக்கும். கதர் வேஷ்டியைத்தான் அணிய வேண்டும். ஆக இன்றைய தினம் ஆண்களாகப்பட்டவர்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று தங்களுக்கு பதிவிட்டு இருக்கின்றேன். இதனுடைய தொடர்ச்சியானது நாளை நிச்சயமாக கண்டிப்பாக தொடரும் என்பதை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.